சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை அவசரமாக தேடி வந்தேன். நான் வந்த காரணத்தை உடனடியாக கேட்டு தெரிந்து கொள், தாமதிக்காதே. என்னை நம்பும் என் குழந்தைகளுக்கு இன்று அற்புத வாக்கை கொடுக்கப் போகிறேன். இன்று ஒரு நல்ல நாளாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் பல காலங்களாக என் பிள்ளை பட்டு கொண்டிருக்கும் ஒரு வேதனை தீரும் நாளாக இருக்கிறது. இந்த வேதனை தீர்ந்தாலே உன் வாழ்க்கையில் பிறந்த பலனை நீ அடைந்து விடுவாய். நிம்மதி பெருமூச்சு விடும் அளவிற்கு இந்த பிரச்சனை தீர்ந்தால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றத்தால் பல வாழ்க்கையில் உனக்கு நிம்மதிகள் கிடைக்கும். பல வழிகளில் உனக்கு நன்மைகள் கிடைக்கும். கிடைப்பதை நீயே வெட்டிவிடக் கூடாது என்பதால் தான் ஓடோடி வந்தேன். அவசரத்தில் நல்ல காலம் வரும்பொழுது அதை வரவேற்று உடனே பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் அதை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்துவிடக் கூடாது. வருவது நல்லதா என்று யோசித்து நல்லதை வரவேற்று பழகினாலே இப்பொழுது இருக்கும் கஷ்டங்களுக்கு நீ ஆளாக மாட்டாய். வாழ்க்கை ஒரு முறை வருவதுதான். அந்த வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ்ந்து கடந்து வர வேண்டும். எதற்காக வாழ்கிறோம் என்று வேதனையோடு வாழ்ந்தால் வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷங்களும் சுவாரஸ்யம் கிடைக்காமலே போய்விடும். அற்புதமான தருணங்களை ஏற்றுக்கொண்டு அழகான வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு நீ கடந்து வந்தாய் என்றால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்ய வேண்டும். யோசனை இல்லாமல் எடுத்தோம் கவுத்தோம் என்று இருந்தால் அனைத்திலும் வேதனைதான் மிச்சமாகும். இப்பொழுது உன் இல்லத்திற்கு ஒருவரை அனுப்பப் போகிறேன். அவரால் உனக்கு ஒரு காரியம் நடக்கப் போகிறது. அவரால் இழந்த சந்தோஷத்தை பெறப்போகிறாய். அவரால் இழந்த வாழ்க்கையை பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையை மீட்டு எடுக்க அந்த நபர் உனக்கு பெரும் உதவியாக இருக்கப் போகிறார். வாழ்வில் பேரதிர்ஷ்டம் வந்தது போல் உன் மனம் உணரும். இந்த நாளை எக்காரணம் கொண்டும் அலட்சியத்தோடு நினைத்து விடாதே. இன்று இரவுக்குள் நான் அனுப்பும் நபர் உன்னை வந்து சந்தித்து உன் வாழ்க்கையை இன்பமாக்கி ஒரு மாற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை சிறக்க வைக்கப் போகிறார். காத்திரு, நல்லது நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. உனக்கே தெரியும் அது யார் என்று. மகிழ்ச்சியோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.